தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டம் ஆவணம் கிளை சார்பில் கடந்த பத்து நாட்களாக கோடைகால பயிற்சி முகாமில் ஒவ்வொரு முஸ்லிம்களும் கண்டிப்பாக அடிப்படையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய இஸ்லாமிய அடிப்படை கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டம் ஆவணம் கிளை சார்பில் கடந்த பத்து நாட்களாக கோடைகால பயிற்சி முகாமில் ஒவ்வொரு முஸ்லிம்களும் கண்டிப்பாக அடிப்படையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய இஸ்லாமிய அடிப்படை கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எப்படி தொழுகுவது, எப்படி பாங்கு சொல்வது, எப்படி இகாமத் சொல்வது, ஒது செய்வது, தொழுகையில் என்னென்ன சூறாக்கள் ஓதுவது போன்ற மார்க்க சட்டங்களை சின்ன பிள்ளையிலேயே கற்று இன்றைக்கு இந்த பத்து நாட்களில் எவ்வளவு கற்க முடியுமோ அந்த மார்க்க ஞானங்களை கற்று மேலும் அல்லாஹ் இவர்களுக்கு மார்க்க ஞானத்தை அதிகப்படுத்துவான் என்று கூறி, முதலாவதாக கோடைகால பயிற்சி முகாமில் பயிற்சி பெற்ற மாணவர் முகுசின்.
எப்படி தொழுகுவது, எப்படி பாங்கு சொல்வது, எப்படி இகாமத் சொல்வது, ஒது செய்வது, தொழுகையில் என்னென்ன சூறாக்கள் ஓதுவது போன்ற மார்க்க சட்டங்களை சின்ன பிள்ளையிலேயே கற்று இன்றைக்கு இந்த பத்து நாட்களில் எவ்வளவு கற்க முடியுமோ அந்த மார்க்க ஞானங்களை கற்று மேலும் அல்லாஹ் இவர்களுக்கு மார்க்க ஞானத்தை அதிகப்படுத்துவான் என்று கூறி, முதலாவதாக கோடைகால பயிற்சி முகாமில் பயிற்சி மாணவர் முகுசின்.
அடுத்ததாக மஃபாஸ்.
அடுத்ததாக மஃபாஸ்.
ம் இங்க மஃபாஸ்.
மஃபாஸ்.
அடுத்ததாக மிஷால்.
அடுத்ததாக மிஷால்.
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 அடுத்ததாக முஃபீத்.
அடுத்ததாக முஃபீத்.
அடுத்ததாக ஆசில் ஷரீஃப்.
ஆசில் ஷரீப்.
ஜாசிக் முகமது.
ஜாசிக் முகமது.
ஜாசிக் முகமது.
ஜாசிக் முகமது.
அடுத்ததாக அரஷ்கான்.
அடுத்ததாக அரஷ்கான்.
அடுத்ததாக முகமது ஹாரிஸ்.
அடுத்ததாக முகமது ஹாரிஸ்.
அடுத்ததாக முகமது ஹஃபீஸ்.
அடுத்ததாக முகமது ஹஃபீஸ்.
அதை வாங்க, சர்டிபிகேட் வாங்க.
சர்டிபிகேட் வாங்க.
முகமது ஹஃபீஸ்.
முகமது ஹஃபீஸ்.
அடுத்ததாக யூனுஸ்.
அடுத்ததாக யூனுஸ்.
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 அடுத்ததாக யூசுப்.
அடுத்ததாக யூசுப்.
யூசுப் அவன்கிட்ட கொடுத்துருங்க.
யூசுப்.
ரவஹான்.
ரவஹான்.
அடுத்ததாக என் என் இப்ராஹிம்.
அடுத்ததாக என் என் இப்ராஹிம்.
என் இப்ராஹிம்.
என் இப்ராஹிம்.
அடுத்ததாக எம் ஹபீபுல்லா.
அடுத்ததாக எம் ஹபீபுல்லா.
எம் ஹபீபுல்லா.
எம் ஹபீபுல்லா.
அடுத்ததாக ரிஃபாக்
அடுத்ததாக ரிஃபாக்.
முகமது இப்ராஹிம்.
முகமது இப்ராஹிம்.
அடுத்ததாக தன்சீர்.
அடுத்ததாக தன்சீர்.
அடுத்ததாக தன்சீர்.
அடுத்ததாக தன்சீர்.
அடுத்ததாக மிர்ஃபா.
அடுத்ததாக மிர்ஃபா.
அடுத்ததாக முஃபிதா.
அடுத்ததாக முஃபிதா.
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 Jessica Mariam.
Jessica Mariam.
Jessica Mariam.
Jessica Mariam.
அடுத்ததாக ஜாசிலா.
ஜாசிலா.
Asmina S Asmina.
Asmina. Asmina.
Asmina.
Asmina.
Sheikh Thansira.
Sheikh Thansira.
Rihana.
Rihana.
Rihana. அடுத்ததாக ஆயிஷா.
அடுத்ததாக ஆயிஷா.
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 ஜர்மினா ஃபாத்திமா.
ஜர்மினா பாத்திமா.
தமிமா.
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 அடுத்ததாக நௌஷின்.
அடுத்ததாக நௌஷின்.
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 அடுத்ததாக ரிலா.
அடுத்ததாக ரிலா.
அடுத்ததாக அஸ்மினா ஹைரின்.
அஸ்மினா ஹைரின்.
பார்த்து பார்த்து. அடுத்ததாக மரியம்.
அடுத்ததாக மரியம்.
அடுத்ததாக ரவுலத் ஜுலைஹா.
அடுத்ததாக சுலைஹா.
அடுத்ததாக அலியாரா.
அடுத்ததாக அலியாரா.
அடுத்ததாக சபானா பானு.
அடுத்ததாக சபானா பானு.
அடுத்ததாக ரிஃப்கா அஜிபத்துல் ஜாரியா. அடுத்ததாக ருக்கையா ஃபாத்திமா. அடுத்ததாக ஷசியா லீனா. அவ்வளோதான். நசீதா. நசீதா. அடுத்ததாக ஜாஸ்மினா. ஜாஸ்மினா. முடிஞ்சு. அடுத்ததாக தீர்மான வாசிப்பு. மாவட்ட தலைவர் தீர்மானத்திற்கு பிறகு கட்டுரை போட்டிக்கான பரிசளிப்பு மற்றும் ரமலான் கேள்வி பதிலுக்கான பரிசளிப்பு நடைபெறும். தீர்மானம் ரெண்டு நிமிஷம்தான். தீர்மானம் மாநில அரசுகள் குறித்து நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், அதற்காக தீர்மானம் வாசித்ததற்கு பிறகு கைகளை உயர்த்தி ஆமோதிக்க விதத்தில் இறைவன் மிகப்பெரியவன் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. இப்பொழுது தீர்மானம் வாசிக்கப்படும். கைகளை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று கோஷமிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பேசும் பொழுது கடுமையான மதவெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளார். மேலும் இந்தியாவில் இஸ்லாமியர்களின் சதவீதம் உயர்ந்து இந்துக்களின் சதவீதம் குறைந்துள்ளது என அப்பட்டமான பொய்யை தனது ஊடக நண்பர்களின் மூலமாக பரப்பியும் வருகிறார். காங்கிரஸ் இந்துக்களின் சொத்தை பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்கப் போகிறார்கள் என்றும், நாட்டில் ஊடுருபவர்களுக்கும் அதிக குழந்தைகளை பெற்றெடுப்பவர்களுக்கும் மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வத்தை காங்கிரஸ் பங்கிட்டு கொடுத்துவிடும் என்ற தன் மத துவேஷத்தை கக்கியுள்ளார். கர்நாடக தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு பிற சமுதாயங்களிடமிருந்து பிடுங்கி தரப்படுகிறது என அறிவியலுக்கு நேர்மாறான கருத்தை தெரிவிக்கின்றார். இந்த வெறுப்பு பேச்சின் மீது கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் எனவும், தேர்தல் வாக்குப்பதிவு எண்ணிக்கையை உடனடியாக வெளியிட்டு தேர்தல் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை இழந்து விடாமல் காக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அல்லாஹ் அக்பர்.
அடுத்ததாக ரமலான் கேள்வி பதில் ஆன்லைனில் நிகழ்த்திய கடந்த ரமலான் மாதம் முழுவதும் வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட இருபத்தி ஒம்பது நாட்களுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு நூற்றி நாற்பத்தி நா அஞ்சு கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் கேள்விகள் அனுப்பப்பட்டவர்கள் அதிலிருந்து மூன்று நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு முதல் பரிசு மூவாயிரம், ரெண்டாவது பரிசு ரெண்டாயிரம், மூன்றாவது பரிசு ஆயிரம் ரூபாய். அதில் கலந்து கொண்டவர்களுக்கு ஆறுதல் பரிசு, முதலாவதாக ஆறுதல் பரிசு வழங்கப்பட இருக்கிறது சரிமா பானு.
சரிமா பானு.
அடுத்ததாக பர்வின் பீவி,
அடுத்ததாக பர்வின் பீவி,
அஸ்மா பானு,
அஸ்மா பானு,
முகமது இப்ராஹிம்,
முகமது இப்ராஹிம்,
ரிஃப்கா,
ரிஃப்கா,
மூமின்,
மோமின்,
சரிமா பானு, பர்வின் பீவி,
சரிமா பானு, பர்வின் பீவி,
அஸ்மா பானு,
அஸ்மா பானு,
முகமது இப்ராஹிம்.
இப்ராஹிம்,
அடுத்து மூமின்,
மோமின்,
பர்சின் பர்ஹத்,
பர்ஹத்,
பர்சின் பர்ஹத், ரஹமத்துன் நிசா,
பர் பர்ஹத், ரஹமத்துன் நிசா,
ரஹமத்துன் நிசா, பௌசல் ரஹ்மான்,
பௌசல் ரஹ்மான்,
நசீதா,
நசீதா,
யாஸ்மின்,
யாஸ்மின், யாஸ்மின்,
முகமது இஷான்,
முகமது இஷான்,
முகமது இஷான்,
முகமது இஷான்,
ஜெமிமா,
ஜெமிமா,
தான் வருது, ஆள் வருது, கொடுங்க கொடுங்க. தஸ்லிமா,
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 பரக்கத்து நிசா,
பரக்கத்து நிசா,
பரக்கத்து நிசா, தஸ்லிமா,
தஸ்லிமா,
Sabana Begum
Sabana Begum,
Jainul Mariam
Jainul Mariam,
Sabana Begum Jainul Mariam
Sabana Begum, Jainul Mariam,
Mohammed Jameer.
Mohammed Jameer.
Online கேள்வி பதில் போட்டியில் மூன்றாவது பரிசாக Farida Begum son of Shahul Hameed.
Online கேள்வி பதில் போட்டியில் மூன்றாவது பரிசாக Farida Begum son of Shahul Hameed.
Asitha Farida Begum son of Shahul Hameed
Farida Begum son of Shahul Hameed
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்.
இரண்டாம் பரிசு Benazir Begum wife of Fauzal Rahman.
இரண்டாம் பரிசு Nasir Begum Fauzal Rahman.
இரண்டாம் பரிசு பெனாசிர் பேகம், பரிசு தொகை இரண்டாயிரம் ரூபாய்.
இரண்டாம் பரிசு நாசிர் பேகம், பரிசு தொகை இரண்டாயிரம் ரூபாய்.
முதல் பரிசு ஆஜிதா ஒய்ஃப் ஆஃப் புரோஸ்கான், முதல் பரிசு மூவாயிரம் ரூபாய்.
முதல் பரிசு ஆஜிதா ஒய்ஃபா புரோஸ்கான். முதல் பரிசு மூவாயிரம் ரூபாய்.
முதல் பரிசு
முதல் பரிசு
ஆஜிதா, பரிசு தொகை மூவாயிரம் ரூபாய்.
ஆஜிதா பரிசு தொகை மூவாயிரம் ரூபாய்.
கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டம் சார்பில் பெண்களை வதைக்கும் வரதட்சணை ஆடம்பர அனாச்சார திருமணங்களுக்கு எதிராக மாபெரும் தொடர் பிரச்சாரம் நடைபெற்றது.
கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை தெற்கு மாவட்டம் சார்பில் பெண்களை வதைக்கும் வரதட்சணை ஆடம்பர அனாச்சார திருமணங்களுக்கு எதிராக மாபெரும் தொடர் பிரச்சாரம் நடைபெற்றது.
அதில் வரதட்சணை ஓர் வன்கொடுமை என்ற தலைப்பின் கீழ் கட்டுரை போட்டி வைத்திருந்தோம்.
அதில் வரதட்சணை ஓர் வன்கொடுமை என்ற தலைப்பின் கீழ் கட்டுரை போட்டி வைத்திருந்தோம்.
பெண்கள் ஆர்வமாக தங்களுடைய கட்டுரைகளை எழுதியிருந்தார்கள்.
பெண்கள் ஆர்வமாக கட்டுரைகளை எழுதியிருந்தார்கள்.
அதில் ஆறுதல் பரிசு முதலாவதாக ஜாஸ்மின் பானு,
அதில் ஆறுதல் பரிசு ஜாஸ்மின் பானு,
ஹாஜிரா
ஹாஜிரா
ஹாஜிரா ஆவணம்,
ஹாஜிரா ஆவணம்,
ஹாஜிரா
ஹாஜிரா
யாஸ்மின் ஆவணம்.
யாஸ்மின் ஆவணம்.
ஐனுல் மர்ஜான் அண்ணா நகர் கைகாட்டி.
ஐனுல் மர்ஜான் அண்ணா நகர் கைகாட்டி.
அது யாரு? ஆ, ஐனுல் மர்ஜான்.
ஐனுல் மர்ஜான்.
சம்சுல்லுஹா மல்லிப்பட்டினம்.
மல்லிப்பட்டினம்.
ஜமீமா பேகம் ஆவணம்.
பேகம் ஆவணம்.
யாரு? நீங்க கொடுங்க. சம்சுல்லுஹா மல்லிப்பட்டினம்.
சம்சுல்லுஹா மல்லிப்பட்டினம்.
யாஸ்மின்.
யாஸ்மின்.
நசீதா ஆவணம்.
ஆவணம்.
மல்லிப்பட்டினம் சம்சுல்லுஹா. அஜீஷா பானு கீரமங்கலம் மேலக்காடு.
ஈசா பானு கீரமங்கலம் மேலக்காடு.
அஜீஷா பானு.
ஈசா பானு.
Jasmine Beevi.
Jasmine Beevi.
Nargis Banu.
Nargis Banu.
யாரு? யாரு? அதான் யாரு? நர்கீஸ் பானு.
நர்கீஸ் பானு.
Jasmine Beevi.
Jasmine Beevi.
Ajeesha Banu.
Ajeesha Banu.
அவரே கொடுங்க. ரபிதா.
ரபிதா.
நஸ்ரத் பேகம்.
நஸ்ரத் பேகம்.
நஸ்ரத் பேகம் கீரமங்கலம் மேலக்காடு.
நஸ்ரத் பேகம் கீரமங்கலம் மேலக்காடு.
பஸ்லி.
பஸ்லி.
ஆள் இல்லைன்னா வச்சிருங்க. சைபு நிசா
சைபு நிசா.
கொடுங்க. இல்லை, வேற ஆள் வர சொல்லுங்க. பெனாசிர் பேகம் முடச்சிக்காடு.
பெனாசிர் பேகம் முடச்சிக்காடு.
பெனாசிர் பேகம் முடச்சிக்காடு.
பெனாசிர் பேகம் முடச்சிக்காடு.
ரஷ்யா பேகம் பேராவூரணி.
பேகம் பேராவூரணி.
பேராவூரணியா? இது முடச்சிக்காடு. முடச்சிக்காடு.
ரஷ்யா பேகம் பேராவூரணி.
பேராவூரணி.
அதான் அதானே பேராவூரணி. முடச்சிக்காடு
ரஸ்மியா
ரஸ்மியா
முடச்சிக்காடு.
முடச்சிக்காடு.
நீங்க ரஷ்யா பேகமா?
முடச்சிக்காடு இதுதான் முடச்சிக்காடு.
பேராவூரணி முடச்சிக்காடு.
பேராவூரணி வாங்கிட்டு போயிட்டாங்க போல. சரி,
ரஸ்மியா முடச்சிக்காடு.
முடச்சிக்காடு.
பாசித் ரஹ்மான் காசிமுதுப்பேட்டை.
காசிமுதுப்பேட்டை.
முகமது இப்ராஹிம் ஆலங்குடி.
ஆலங்குடி.
அஃப்ரா அதிராம்பட்டினம்.
அதிராம்பட்டினம்.
முகமது இப்ராஹிம்.
மெதுவா.
அஃப்ரா அதிராம்பட்டினம்.
அதிராம்பட்டினம்.
இல்லை, இது தனியாக, இது தனியாக. சரி,
தன்சிரா அதிராம்பட்டினம்.
அதிராம்பட்டினம்.
முபினா கண்டியூர்.
கண்டியூர்.
முபினா கண்டியூர்.
கண்டியூர்.
கௌசினிசா முகமது பந்தர்.
முகமது பந்தர்.
நல்லா
கௌசினிசா முகமது பந்தர்.
முகமது பந்தர்.
முபினா கண்டியூர்.
கண்டியூர்.
ஆசிகா அம்மாப்பட்டினம்.
அம்மாப்பட்டினம்.
மஸ்துரா பேகம் அம்மாப்பட்டினம்.
அம்மாப்பட்டினம்.
அப்துல் ரஷீத் தஞ்சாவூர்.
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 ஹபீபுன் நிசா ஆண்டியலா?
ஆ
ஹபீபுன் நிசா அறந்தாங்கி.
அறந்தாங்கி.
இது தஞ்சாவூர். ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கு வாமா. இங்கே வா, இங்கே வா. தஞ்சா தஞ்சாவூர் தானே? வா வா.
இவங்க யாரு?
ஆ யாரு? எங்கே? அறந்தாங்க.
ஹபீபுன் நிசா அறந்தாங்கி.
அறந்தாங்கி.
இது தஞ்சாவூர். இது தஞ்சாவூர் தானே? இங்கே வாமா. தஞ்சாவூர் போய் படிச்சீங்களா?
அப்துல் ரஷீத் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
அவங்க
ஆ இந்த வாங்குறாப்புல, இந்த வாங்குறாப்புல, ஆ வாங்குறாப்புல.
ஆள் ஆள் வர்றியா?
சரி,
கௌசு நிசா போயிருச்சா?
இல்லை இப்போ முகமது பந்தர் வரல, கண்டியூர் வரல.
அவ்வளோதான்.
இதை கீழே வச்சுருங்க.
கட்டுரை போட்டியில் மூன்றாவது பரிசாக
கட்டுரை போட்டி மூன்றாவது பரிசாக
Safana Parveen gas stove.
Safana Parveen Gas stove.
நீங்கள் போகணுங்கய்யா, அதெல்லாம் சம்மந்தப்பட்ட ஆளை வர சொல்லுங்கள். இதை எடுங்க, இதை எடுங்க. என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கியா? இதை எடுத்து கொடுங்க.
கரெக்டாக பிடிச்சிங்களா?
ஆமாம், பாருங்க. ரெண்டாவது பரிசு மிக்சி ஜெயினுல் மரியம், மாவட்ட தலைவர்.
மாவட்ட தலைவர்.
கட்டுரை போட்டியில் முதல் பரிசு
கட்டுரை போட்டியில் முதல் பரிசு
ஆசிபா பர்வீன், அண்ணா நகர், கைகாட்டி பீரோ.
ஆசிபா பர்வீன், அண்ணா நகர், கைகாட் பீரோ.
வழங்குபவர் மாநில பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர்.
சும்மா அப்படி நின்று அப்படியே சும்மா நின்று அப்படியே ஃபோட்டோ எடுக்கணும். அவ்வளோதான். ஆமாம், பிடிச்சிக்கிறேன்.
இறுதியாக நன்றியுரை யூசுப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த பொதுக்கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்த ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்த கிளை நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கோடைகால பயிற்சிகள் சிறப்பாக கலந்து கொண்டு குழந்தைகள் சிறப்பாக கல்வியை பெற்றுக்கொண்டதற்காகவும் அதன் அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசினை பெற்றுக்கொண்டதற்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஒளியன் ஒளி அமைத்து கொடுத்த ஆடியோ நிறுவனத்துக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய போலீஸ் அதிகாரி அவர்களுக்கும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திய வண்ணமாக இந்த கூட்டத்தை விட்டு களைவோம். சுபுஹான கல்லாஹுமா வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ்.